ஹேமத்ராட ப்ரோமோ வந்திருக்குதுங்க. அவங்கள சூப்பரான பாடல் தான் செலக்ட் பண்ணி பாட போகிறாங்க. சூப்பரான பாடலுங்க அவங்க பாட போகிற பாடல். அவங்க வந்து முதல்வன் திரைப்படத்துக்காக அர்ஜுன் மனிஷா கொய்ராலா நடித்த ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சு வந்த பாடலுங்க. சூப்பரான பாடல். முதல்வனே என்னை கண்காணாய் இந்த பாடலை பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. அருமையாக இருக்கு அவங்க பாடுறது. அழகாக இருக்குது. நல்ல வாய்ஸ் அவங்களுக்கு. நல்லா சூப்பராக பாடுறாங்க. அவங்கள ஸ்ரீ சார் சொல்கிறாரு, ரொம்ப கஷ்டமான பாடலை நல்லா பாடுன, சூப்பராக பாடின அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸ்ரீ சார். ஸ்ரீ சார் சொல்கிறாருங்க, எப்போ வந்து பாடணுமோ அப்போ வந்து நீ இந்த பாடலை பாடியிருக்க, சூப்பராக பாடியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது சரணம் மிரேக்கலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூப்பரான கமெண்ட்ஸ் தான் அவங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, it was fantastic start to ஃபினிஷ்னு சொல்லி சொல்கிறாங்க. சூப்பரான கமெண்ட்ஸ் கிடைக்குது அவங்களுக்கு. நல்லாவே பாடுறாங்க. நல்ல கமெண்ட்ஸ் தான் கிடைக்குதுங்க. அதே மாதிரி இவங்க வந்து மலேசியாவிலேருந்து பாடிட்டு இருக்காங்க. சூப்பராக பாடுறாங்க. இவங்க தான் முதலாவது ஃபைனலிஸ்ட்டாகவும் செலக்ட் ஆனாங்க. இன்னும் இரண்டு வாரம் தான் இருக்குது ஃபைனலுக்கு. இந்த சீசன் வந்து ஆறு பேர் கொண்ட சீசனாக இருக்க போகுது. ஃபைனலுக்கு ஆறு பேர் இருக்க போகிறாங்க. ஏற்கனவே ஐந்து பேர் செலக்ட் பண்ணியாச்சு. இதில் வந்து ஹேமத்ரா, divinesh, yogasree, ஸ்ரீமதி, அபினேஷ் இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த வாரம் ஒருத்தரை தெரிவு செய்ய போகிறாங்க. இந்த வாரம் ஒருத்தர் தெரிவு செஞ்சு ஆறு ஃபைனலிஸ்ட்டாக இருக்க போகிறாங்க. ஃபைனலுக்கு ரெண்டு வாரம் தான் இருக்குது. இந்த ஆறு பேர்த்தில் ஒருத்தர் தான் ஃபைனலில் வின்னராக வரப்போகிறாரு. யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.